தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இந்த ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா பல பக்தர்கள், அவங்களுக்கு ஒரு கடவுள் ரொம்ப நெருக்கமானவர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். தமிழ் கடவுள் முருகன் தான் அந்த கடவுளுக்கு பேரே இருக்கு. அந்த அளவுக்கு தமிழர்கள் அவங்களோட முன்னோர்களா இப்ப வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட முருகனை பத்தி எத்தனை பேர் இது வரைக்கும் முழுமையா தெரிஞ்சுக்க முற்பட்டிருக்கீங்க? நாங்க அது போல தெரிஞ்சுக்க முற்பட்டோம். அப்ப நிறைய தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சதுங்க. முருகப்பெருமான் ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்த ஒரு மனுஷனா கருதப்பட்டவராங்க. இது நிறைய பேரும் சொல்லியிருக்க விஷயம். இது அப்படியே நம்புங்கன்னு சொல்லல, ஜஸ்ட் அதற்கு குறிப்புகள் அவங்க சொல்லியிருக்க விஷயம். தமிழை வடிவமைச்ச கடவுள் இவருன்னு ஒரு பேர் இருக்கு. நாலாயிரம் வருஷங்கள் வரைக்கும் குமரனாவே வாழ்ந்ததாகவும் ஒரு கூற்று இருக்கு. அதனால்தான் குமரன் குமரன் முருகனுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படின்னா இளமை குறையாம வாழ்ந்துகிட்டு இருக்கவும்னு அர்த்தம். கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆண்டுகளா அந்த அளவுக்கு இருந்தவராம். இந்த பூமியில முதல்ல தோன்றின விஷயம் எதுன்னு கேட்டா ஆய்வாளர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெரிய நம்பிக்கை என்னன்னா மலைன்ற நம்பிக்கை தான். மலையில இருந்துதான் பாறைகள் வருது, பாறைகள்ல இருந்துதான் கற்கள் வருது, கற்கள்ல இருந்து மண் வருது. சோ எல்லாத்தோட பேஸ் பார்த்தா மலை தான் அப்படின்னு நம்புறவங்க இப்ப வரைக்கும் இருக்கதான் செய்யறாங்க. இந்த மலையும் மலை சார்ந்த நிலத்தை நம்ம குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த குறிஞ்சி நிலத்தோட கடவுளா போற்றப்படுபவர் தான் முருகப்பெருமான். சோ தமிழுக்கு அதிபதியான சிவன் வழியே அடுத்த கடவுளை அவதரிச்சது முருகப்பெருமான் தான் அப்படின்ற பெரும் கூற்று ஒண்ணு இங்க நிலவிக்கிட்டு இருக்கு. வட இந்தியால பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை விட பிள்ளையாரை தான் பெருசா போட்டுருவாங்க. ஆனா தென்னிந்தியால பிள்ளையாரை காட்டிலும் முருகனை தான் எல்லாம் வியந்து பார்ப்பாங்க, பெருசா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சிவபெருமான் முதல்ல ஞானத்தை போதிச்சது வேற எந்த கடவுளுக்கும் கிடையாதான், முருகப்பெருமானுக்கு தானா. இப்ப வரைக்கும் இக்கால பக்தர்கள் நம்பிக்கை என்னவா இருக்கு முருகப்பெருமான் அவதாரத்தை பத்தி? சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினவரு, கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவரு, பொய்கையில ஆறு மலர்கள் மேல வீற்றிருந்த ஒரு குழந்தை, சிவபெருமானோட ஒட்டுமொத்த சக்தியவும் பெற்ற ஒரு குழந்தை, சிவபெருமானோட புதல்வனால மட்டும்தான் தனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு ஒரு அரக்கன் வரம் வாங்கி இருந்தான். அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக சிவபெருமானே குழந்தை ரூபத்துல வந்த மாதிரி தான் இருந்த ஒரு கடவுள் இந்த முருகப்பெருமான். அப்படி இப்படின்னு பல விஷயங்களை இந்த காலம் வரைக்கும் ஆழமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. முருகப்பெருமான வழிபடுற பக்தர்கள் மனசுல இருக்க நீக்கமர நிறைஞ்சிருக்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இதுதான். சோ இது அல்டிமேட்டுங்க. நான் முன்னாடி சொன்ன பாருங்க, அது எல்லாமே வரலாற்று ஆய்வுகளை பேஸ் பண்ணி அவங்க சொல்லியிருந்தது. ஸோ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நம்ம இந்தியால இந்த இந்து மார்க்கத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆறு சமயங்கள் இருக்கு. அதுல சைவம் அப்படின்றது சிவன் வழிபாடு, முதல்ல வந்த சமயமா பல பேராலையும் பார்க்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கடுத்து சாக்தம், சக்தி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. மூணாவதா கணபதி வழிபாட காணாபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவதா திருமால் வழிபாட வைணவம்னும், அஞ்சாவதா சூரிய வழிபாட சௌரம் அப்படின்னும், இதுல அல்டிமேட்டா ஆறாவது வழிபாடு தான் முருகன் வழிபாடு, கௌமாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்து மார்க்கத்தோட கடைசியான ஒரு சமயமே இந்த கௌமாரம்னு இதை நம்புற ஆய்வாளர்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஒரு கடவுள் சிலையோட அப்பியரன்ஸை பேஸ் பண்ணியே அந்த கடவுளுக்கு எவ்வளவு சக்திகள் இருந்திருக்கலாம் அது இதுன்னு விவாதங்கள் அவ்வப்போது ஆரம்பிக்கும். அந்த வகையில நம்ம முருகப்பெருமான் இருக்காரு, இவரோட அப்பியரன்ஸ் பல பேரும் சாந்த சுரூபியா பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு சில சிலைகள் இருக்கு, நேரம் இருந்தா பாருங்க அப்படி இருக்கும். காட் ஆஃப் வார்னா சும்மா வாங்க.
ஆறு தலைகள், ஆறு உடல்கள், பன்னிரண்டு கால்கள், பன்னிரண்டு கண்கள், பன்னிரண்டு கைகள்னு அப்படி இருப்பாப்ல. வலது கைகள்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஆறு கைகள், இந்த பக்கம் ஆறு கைகள் தானே அவரோட சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கும். இதுல வலது கைகள்ல பாத்தீங்கன்னா அபயகரம், கோழி கொடி, வச்சிரம், அங்குசம், அம்பு, வேல் இது எல்லாமே இருக்கும். இடது ஆறு கைகள்ல பாத்தீங்கன்னா வரமளிக்கிற கைங்க. முதல்ல எந்த அளவுக்கு தாக்க தயாரா இருக்காரோ அதே அளவுக்கு காக்கவும் தயாரா இருப்பாரு. ரெண்டாவது கையில தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில், இத்தனை விஷயங்கள் இருக்குமா. இந்த பன்னிரெண்டு கைகளை பத்தின சிறப்புகளை சொல்றதா இருந்தா நூறு எபிசோடு போடலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அடுத்ததா சரவண பவ, ஓம் நமச்சிவாய. இந்த பிரேஸ்ல அடங்கியிருக்க எழுத்துக்களை ஒண்ணு ஒன்னா பிரிச்சா அதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. இதை பத்தி நம்ம நடராஜர் ஸ்டாச்சுவை டீகோட் பண்ற கான்டென்ட்ல ஃபுல்லா பேசியிருப்போம். அதே மாதிரி தாங்க அந்த சரவண பவம். இதே நீங்க ஃபுல்லா ஒவ்வொரு எழுத்தா பிரிச்சு பாத்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட அர்த்தங்கள் வரும். இதுல இங்க இருக்க பெரும்பாலான முருக பக்தர்கள் நம்பிக்கிட்டு இருக்க பொருட்களை மட்டும் நான் எடுத்து இங்க விவரிக்கிறேன். இதுல சரவண பவல முதல்ல சாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா மங்களம், இதை குறிக்கிறது. ராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒளி, சத்தம் கிடையாதுங்க, ஒளி, வெளிச்சம், ஓகேவா. வாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா சாத்வீகம். நாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்சுவலா சரவண பவ எழுதுறப்ப மூணு சுழி நாளை நம்ம எழுதுவோம். ஆனா அவங்க ரீசர்ச் பண்றப்ப இந்த நாவை தான் குறிப்பிடுறாங்க. நமச்சிவாய வழித்தோன்றல் அப்படின்றதுனாலே இந்த நாவை குறிப்பிடுறாங்க. இந்த நாக்கு போர்னு அர்த்தமா. சோ இந்த நான்கு எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா மங்களம், ஒளி, சாத்வீகம், போர். கடைசியா பவ இதை எடுத்துக்கிட்டா உதித்தவன் அர்த்தமாங்க. இந்த நான்கு விஷயங்களோடு சேர்ந்து அவதரிச்சவர் தான் முருகப்பெருமான் அப்படின்றத குறிப்பிடுறதுக்காக தான் சரவண பவ அப்படின்ற பிரேஸை பயன்படுத்துறாங்களா அவங்களோட பக்தர்கள். முருகனை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா அங்க அருணகிரிநாதரை கண்டிப்பா மிஸ் பண்ண முடியாதுல்ல. அருணகிரிநாதர் ஒரு பிரேஸை முன் வச்சிருப்பாருங்க. எனக்கு இப்போ வரைக்கும் கூஸ் பம்பை ஏற்படுத்துற ஒரு பிரேஸ்னா அதுதான் சொல்லுவேன். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகன். அதாவது வைதார்னா திட்டுறவங்க, அது போல ஆட்கள். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். இப்படி தன்னை திட்டுறவங்களாவே இருந்தாலும், தன்னை சார்ந்த பக்தர்களை திட்டுறவங்களாவே இருந்தாலும் முத்தமிழோட சிறப்பால அவங்களையும் வாழ வைப்பான் என் அப்பா முருகன் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லிட்டு போயிருப்பாருங்க.